ஆகஸ்ட் 2ஆம் தேதி 2025, அதாவது வர்ற சனிக்கிழமை suriya grahanam நடக்க போகுது. இது இந்த வருடத்தின் கடைசி suriya grahanam. இந்த வருடத்திலேயே நீண்ட suriya grahanam, முழு suriya grahanam, இந்த மாதிரி தகவல் எல்லாம் ஒரு சில நியூஸ் சேனல்லையும் நியூஸ் வெப்சைட்லையும் வர்றதுனால என்கிட்ட ஒரு சிலர் விசாரிச்சாங்க. அதுக்காக இந்த வீடியோ பதிவை நான் அப்லோட் பண்ணுறேங்க. ஆகஸ்ட் 2ஆம் தேதி 2025 சனிக்கிழமை suriya grahanam கிடையாது, நடக்கவும் நடக்காது. ஜோதிடப்படி suriya grahanam நடக்க வேண்டுமென்றால் சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில் ராகுவோடோ அல்லது கேதுவோடோ கூட வேண்டும். இதுதான் சூரிய கிரகணத்துக்கான விதி. அது முழு சூரிய கிரகணமாக இருந்தால் பெரும்பாலான சமயங்களில் ராகுவோட சூரிய சந்திரர்கள் கூடுவாங்க. பகுதி சூரிய கிரகணமாக இருந்தால் பெரும்பாலான சமயத்தில் கேதுவோட சூரியனும் சந்திரனும் கூடுவாங்க. இப்போ இருக்கிற கிரக நிலைப்படி பார்த்தீங்கன்னா ராகு கும்பராசியில் இருக்காரு, கேது சிம்ம ராசியில் இருக்காரு, சூரியன் ஆடி மாதம் எப்பவுமே கடகராசியில் இருப்பாரு. suriya grahanam நடக்க போறதா சொல்லப்படுற ஆகஸ்ட் 2ஆம் தேதி அன்று சந்திரன் துலாம் ராசியில சஞ்சரிச்சிட்டு இருக்காரு. இப்படி இந்த மூன்று கிரகங்களும் சம்பந்தமே இல்லாத ஒரு நாள்ல suriya grahanam நடக்காதுங்க. அப்போ ஆகஸ்ட் 2 suriya grahanam நடக்க போகுதுங்கிறது ஒரு வதந்தி தான். அதை யாரும் பெருசா எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. சரிங்க சார், அது வதந்தியா இருந்துட்டு போகுது, அப்போ உண்மையான suriya grahanam எப்போ நடக்குது அடுத்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வருடத்துடைய கடைசி suriya grahanam செப்டம்பர் 21ஆம் தேதி இந்திய நேரப்படி இரவு 11 மணிக்கு தொடங்கி செப்டம்பர் 22 அதிகாலை 3:23 மணி வரைக்கும் இருக்குங்க. இது இந்திய நேரப்படி இரவு நேரத்தில் நடக்கிறதுனால இந்த சூரிய கிரகணத்தை இந்தியாவில் பார்க்க முடியாது. செப்டம்பர் 21, 22 நடக்கக்கூடிய சூரிய கிரகணத்தினால இந்தியாவில் இருக்கக்கூடிய நமக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா? அப்படி பாதிப்பு இருந்தால் எந்தெந்த ராசிகள் பாதிக்கும் அப்படிங்கிறதெல்லாமே வேற ஒரு தனி வீடியோவாக நான் அப்லோடு பண்ணுறேங்க. இந்த பதிவு முழுக்க முழுக்க ஆகஸ்ட் 2ஆம் தேதி suriya grahanam நடக்க போகுதுன்னு ஈவன் ஒரு சில நியூஸ் சேனல்ஸ் அண்ட் வெப்சைட் சொல்கிறதுனால ஒரு விழிப்புணர்வுக்காக நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஜோதிடப்படி ஆகஸ்ட் 2ஆம் தேதி suriya grahanam நடக்க போகிறதும் இல்லை, நடக்கவும் நடக்காது. அதனால் யாரும் வதந்திகளை நம்ப வேண்டாம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம பார்ட் டைம் ஜோதிடர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.